வணக்கம். இன்று ஒரு தகவலில் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஸ்ரீ வீர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவிலில் நடந்த ஸ்ரீ ராமநவமி பூஜை பற்றி தான். ஸ்ரீராமருடைய பட்டாபிஷேகம் மற்றும் பூஜையையும் உங்களுக்கு இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கேன். மறக்காமல் இந்த பதிவு முழுவதுமாக பாருங்கள். ஏன்னா ஸ்ரீராமருடைய பரிபூர்ண ஆசி உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். பொதுவாக நமக்கு ஆஞ்சநேயர் கோயில்னாலே ரொம்ப விசேஷமான ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ஆஞ்சநேயருடைய கதையவும், ஆஞ்சநேயர் கதையை மட்டும் இல்லாமல் கம்பராமாயண கதையும் கட்டாயம் சொல்லி வளருங்க. ஏன்னா அதனால குழந்தைங்களுடைய மனசில் ஒரு ஒற்றுமையான எண்ணம், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம அதில் கடந்து போகலாம் அப்படிங்கிற ஒரு மன தைரியம் வந்து கண்டிப்பாக அவங்கள பற்றி நீங்கள் சொல்லி கொடுக்குறதுல வளரும் அவங்களுக்கு. இந்த ஆஞ்சநேயர் கோயிலுடைய சிறப்பு அம்சமாக எதை பார்க்கலான்னா, ஆஞ்சநேயர் மட்டும் இல்லாமல் ஸ்ரீராமர் சீதா உடன் லக்ஷ்மணனும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த கோயில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. உங்களால் முடிஞ்சால் கட்டாயம் ஒரு தடவையாவது இந்த கோயிலை போய் தரிசிட்டு வாங்க. ஏன்னா எங்கெங்கேயோ கோயில் இருக்குது, நம்ம மதுரையில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. நீங்கள் இதுக்கு முன்னாடி போகலனாலும் இனிமேல் ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீராமர் சீதாவுடைய பட்டாபிஷேகம் தான். இதில் ஆஞ்சநேயரும் லக்ஷ்மணனும் உடன் இருப்பாங்க. இந்த பூ உலகத்திலேயே ஆஞ்சநேயருடைய பக்திக்கு இணையான பக்தி வேறு யாருமே கிடையாது. இன்றைக்கு வரைக்கும் அதை சரி கட்ட முடியல. அந்த அளவுக்கு ஆஞ்சநேயருடைய பக்தியானது ஸ்ரீராமர் சீதா மேலே அப்படி ஒரு பக்தி இருக்கும். இந்த அளவுக்கு பக்தியை நம்ம கடவுள் மேலே ஒரு துளி கூட நம்ம காட்டலைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கடவுளை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் திட்டாதீங்க. ஏன்னா அவங்க நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த விஷயம் நமக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சாலும், இந்த பிரபஞ்சம் பண்ணுற எல்லாமே நமக்கு அது நமக்கு அதில் ஒரு நல்லது இருக்குது, எதையுமே கெட்டதாக இல்லை. ஸோ கஷ்டத்தையும் நல்லதாக பார்க்குற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த ஸ்ரீராமர் சீதா வாழ்க்கையில் நடந்தது தான் அவங்க மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே ஏற்றுக்கிடணும். ஏற்றுக்கிட்டாலே பாதி பிரச்சனை வந்து நம்மளுக்கு இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஸ்ரீராமர் சீதாவுடைய கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, வேறு ஊரில் இருக்கீங்க, மதுரையில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். ஆஞ்சநேயர் மற்றும் சீதா ராமர் லக்ஷ்மணனுடைய பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைக்கட்டும். பார்ட் 2 என்னோடய வீட்டில் உள்ளது உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.